இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறமும் இன்னும் எப்படி ஃபாதர்ஸ் டே இருக்குது தெரியுமா? நீங்கள் உங்கள் அப்பா கிட்ட எதை கேட்பீங்க? அவரோட பணத்தையா இல்லை அவரோட டைமையா? அதை கேட்ட அப்புறமும் உங்கள் அப்பா ஏன் உங்களுக்கு செலவு பண்ணுறாரு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? உங்கள் அப்பாவோட ஹாபி என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன் எல்லா அப்பாவும் திட்டிக்கிட்டே இருக்காங்க? எல்லா அப்பாவும் ஸ்ட்ரிக்ட் தான், எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம். உங்கள் அப்பா கிட்ட என்னைக்காச்சும் I love you, you are the best dad in the வேர்ல்டுன்னு சொல்லியிருக்கீங்களா? இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் வாஷிங்டன் சிட்டியில் செனோரா ஸ்மார்ட் டாடுங்கிறவங்க அவங்களையும் அவங்க கூட பிறந்த அஞ்சு பிரதர்ஸையும் தனியாக கஷ்டப்பட்டு வளர்த்தின அவங்க அப்பா வில்லியம் ஸ்மார்ட் மாதிரியான தந்தைகளுக்கு ஒரு சிறப்பான நாளை கொண்டாடணும்னு நினச்சாங்க. அப்படி உருவானது தான் இந்த ஃபாதர்ஸ் டே. அவங்க அப்பா ஜூன் மாதம் பிறந்ததால் இதை ஜூன் பத்தொன்பதாம் தேதி செலிப்ரேட் பண்ணினாங்க. பல வருஷங்கள் கழித்து இதை ஸ்டேட்டும் ரெக்கக்னைஸ் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் பல வருஷங்கள் கழித்து யூஎஸ்ஏவே இதை கொண்டாட ஆரம்பிச்சுது. அப்போது ஜூன் மாதம் வர மூணாவது சண்டே இதை செலிப்ரேட் பண்ணினாங்க. இப்போது நம்ம பல நாடுகளில் பல ஊர்களில் இதை நம்ம செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை நிறைய பேர் அவங்க அப்பாவை விஷ் பண்ணுறதுக்கான நாள்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உண்மையில் இது அவங்களோட அப்பாவை செலிப்ரேட் பண்ணுறதுக்கும் மொத்தமாக தந்தைகள் அனைவரையும் செலிப்ரேட் பண்ணுறதுக்கும் தந்தைகள் இந்த சமுதாயத்தில் ஏற்படுத்தின தாக்கத்தை செலிப்ரேட் பண்ணுறதுக்குமான நாள் தான் இது. நம்ம சொசைட்டியில் ஃபேமிலி ஸ்ட்ரக்சரில் அம்மாக்குன்னு ஒரு ரோல் இருக்குது, அப்பாக்குன்னு ஒரு ரோல் இருக்குது. இந்த ரோலை சிறப்பாக செஞ்ச அப்பாவை செலிப்ரேட் பண்ணுற நாள் தான் இது. Not just because he gave birth to you. இந்த காலத்தில் அம்மாவோட ரோலையும் அப்பாவோட ரோலையும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க, ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முப்பதுகள்லேயே ப்ரோ பேரண்ட்ஸ் குரூப்புங்கிறவங்க நியூயார்க் சிட்டியில் இருக்க சென்ட்ரல் பார்க்கில் போராட்டம் பண்ணினாங்களாங்க. ஏன் தெரியுமா? பேரண்ட்ஸுங்கிறவங்கள அம்மா அப்பான்னு பிரித்து பார்க்கக்கூடாது, பேரண்ட்ஸ் டேன்னு தான் கொண்டாடணும்னு போராட்டம் பண்ணாங்களாம். They should be loved and respected together. ஆமாங்க, நம்ம முன்னோர்களும் இதை தானே சொல்லியிருக்காங்க. கல்யாணங்கிறது ரெட்டை மாட்டு வண்டி மாதிரி, ஒரு மாடு தனியாக இழுக்கலாம், ஆனால் ரொம்ப கஷ்டம், ரொம்ப தூரம் போக முடியாது. அதுக்காக நம்ம தனி தனியாக ஒவ்வொரு மாட்டுக்குமா செலிப்ரேட் பண்ணுறோம், மொத்தமாக மாட்டு பொங்கல் தானே கொண்டாடுறோம். ஆனால் இவ்வளோ போராட்டம் பண்ணியும் இன்னைக்கு வரைக்கும் ஃபாதர்ஸ் டே இருக்குது. எப்படி தெரியுமா? எண்டு வரைக்கும் பாருங்கள், கடைசியில் சொல்கிறேன். ஒரு குழந்தைக்கு அப்பா ஏன் ரொம்ப முக்கியம்? ஒரு குழந்தைக்கு மட்டும் இல்லைங்க, இந்த குடும்பத்துக்கே அப்பாங்கிறவரு ரொம்ப முக்கியம். அம்மா மாதிரி அப்பா பக்கத்தில் உட்காந்து அட்வைஸ் பண்ண மாட்டார். அப்பா வாழ்கிறத பார்த்து தான் நம்ம எப்படின்னு கற்றுக்க முடியும். நம்ம அப்பாவை பல பேர் ரொம்ப லேட்டாக தான் புரிஞ்சுக்குவோம். ஏன் தெரியுமா? ஏன்னா அப்பா போனதுக்கு அப்புறமா நம்ம வாழ ஆரம்பிக்கும் போது நமக்கு இது ரெண்டுத்துல ஒரு விஷயம் கண்டிப்பாக தோணும். ஒன்று, நம்ம பொழைக்க தெரிஞ்சுக்க நம்ம அப்பா நமக்கு என்னென்ன சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு. அப்படி இல்லைன்னா நம்ம அப்பா இல்லாமல் நம்மளால் தனியாக பொழைக்கவே முடியாதுல்ல அப்படின்னு தோணும். அவர் லைஃப் ஃபுல்லாகவுமே ஒவ்வொரு நாளும் உங்கள் கூட வாழ்கிறதா இல்லை உங்களுக்காக வாழ்கிறதான்னு லைஃப்பை பேலன்ஸ் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறாரு. அவர் உங்களுக்கான டைம் கொடுக்கணுமா இல்லை உங்களுக்காக பணத்தை கொடுக்கணுமா? நீங்கள் அவர்கிட்ட கேட்டால் எதை கேட்பீங்க? நீங்கள் அவரோட டைமே கேட்டாலுமே அவர் உங்கள் லைஃப்பை மேம்படுத்துறதுக்காக அவரோட பணத்தை கொடுக்கணும்னு தான் நினைப்பார்.
உங்கள் அப்பா ரொம்ப கடுமையாக வேலை செஞ்சுருக்காரு. இது என்ன பெரிய விஷயம், எல்லாரும் தானே கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, அவர் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வர காசை அவர் அவருக்காக செலவு பண்ணினதே இல்லை, உங்களுக்காக சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்காரு. அவர்கிட்ட இருக்க ஒரு நூறுரூவாவில் பீச்சுக்கு போய் ஃபேமிலியோட சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுமா, இல்லை அன்னைக்கு கூட வேலைக்கு போய் ஓவர் டைம் பார்த்து உங்கள் ஸ்கூல் டூருக்கு ஐநூறுரூவா கொடுக்கணுமா? எந்த குழந்தையா இருந்தாலும், ஏன் நீங்களே குழந்தையா இருக்கும்போது கூட யாராவது உங்ககிட்ட அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமான்னு கேட்டால் அம்மா தான் பிடிக்கும்னு சொல்லியிருப்பீங்க. ஆனால் அதை கேட்ட அப்புறம் கூட உங்களுக்காக செலவு பண்ணியிருக்காரு ஏன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நீங்கள் நைன்டிஸ் கிட்டாவோ இல்லை அதுக்கு முன்னாடி பிறந்தவங்களாவோ இருந்தால் இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். உங்கள் அப்பா என்னைக்காவது ஒரு ஹாபியை ஃபாலோ பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அவருக்கு குழந்தை பிறந்ததுலேருந்து ரிட்டையர் ஆகிற வரைக்கும் அவர் இந்த குடும்பத்துக்காக தான் உழைச்சிக்கிட்டே இருக்கார். அவர் அந்த பொறுப்பை அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுத்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஃப்ரீயாவார். ஆனால் பல அப்பாக்களுக்கு அந்த வாய்ப்பு கூட கிடைக்கிறதே இல்லை. அப்பா ஸ்ட்ரிக்ட் தான், ஆனால் அதுக்கு காரணம் நீங்களும் உங்கள் அம்மாவும் தான். அம்மா expect the father to be strict. ஏன் தெரியுமா? நீங்கள் அவரோட உருவத்தை கண்டு தான் பயப்படுறீங்க, அம்மாவை கண்டு இல்லை. அம்மாக்கள் உங்க கூட அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அவங்களால உங்களை புரிஞ்சுக்க முடியுது, உங்களை எப்படி ஒரு ஆளாக்கிட முடியும்னு அவங்க நம்புறாங்க. ஆனால் அப்பாக்கள் உங்க கூட ரொம்ப கம்மி நேரம் தான் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அவங்க உங்க மேலே உள்ள பாசத்தினால உங்க ஃப்யூச்சரை கண்டு பயப்படுறாங்க. அப்படி பயப்படுறப்போ உங்க கூட உட்காந்து அன்பா அவங்களால பேச முடியல. கோவமா அவங்க தண்டசோறு நீ எல்லாம் உருப்படவே மாட்டடா அப்படின்னு சொல்றதோட லிட்ரல் டிரான்ஸ்லேஷன் உன் வாழ்க்கையில நீ என்ன பண்ண போறேன்னு நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்கிறது தான். உங்க மேல உள்ள பாசத்தையும் பயத்தையும் எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாம வர்றது தான் கோவமே. அவங்க பேரண்டிங் ஸ்டைல் பெர்ஃபெக்ட் இல்லை, ஆனால் அவருக்கு எவ்வளோ முடியுமோ அதை வச்சு அவர் கண்டிப்பாக ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கார். அவரோட பேரண்டிங் ஸ்டைலு ஏ ஏ ப்ளஸுக்கு வர்த்தான்னு எனக்கு தெரியாது, ஆனால் at least E for effort கொடுக்கலாங்க. We always put mom in the act. எப்பவுமே நம்ம அம்மாக்களை ஆட்டத்துக்கு சேர்த்துக்குவோம். ஏன்னா அம்மா ரொம்ப சில், நம்ம இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் வருவாங்க. ஆனால் அப்பா உங்களை ரசிச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்து பெருமைப்பட்டுக்கிட்டு அவரோட எல்லா எமோஷன்ஸையும் தனக்குள்ளவே வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி உங்களுக்கு காசு கொடுத்து நீங்கள் அடிக்கிற கூத்தெல்லாம் ஃபஸ்ட் ரோவில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பார். ஆனால் பளிச்சுன்னு உங்கள் மூஞ்சில் அடிக்கிற எக்ஸைட்மெண்ட்டுங்கிற வெளிச்சத்தில் உங்கள் அப்பா உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சதே இல்லை. Thank you for all the fathers. நீங்கள் பண்ண சாக்ரிஃபைஸ்க்கு, நீங்கள் பண்ண ஹெவி லிஃப்டிங்க்கு, உங்களை போரிங் அன்அவைலபிள்னெல்லாம் டேக் கொடுத்தாலும் அந்த கிரிட்டிசிசமை உதறிட்டு நீங்கள் உங்கள் வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்திருக்கீங்க. Thank you for defining the role of a father. Thank you for living up to the definition. நீங்கள் குழந்தை கூட இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கணும்னு ஆசைப்பட்டா கூட you had a job to do. நீங்கள் அம்மாவை வீட்டில் விட்டுட்டு ஆஃபீஸ்க்கு போகணும், இவங்களுக்காக சம்பாதிக்கணும்னு நினச்சி வேலைக்கு போன எல்லா ஃபாதருக்குமே ரொம்ப நன்றி. இப்போ வேலைக்கு போகிற அம்மாக்கள் கூட இதை சரியாக புரிஞ்சுப்பாங்க. Happy Father's Day to all the fathers and all the mothers who played the role of father too.
ஆ கடைசி ஒன்று சொல்கிறேன்னு சொன்னேன்ல, ஏன் இன்னும் ஃபாதர்ஸ் டே இருக்குது அப்படின்னு? ஏன்னா வேர்ல்டு வாருக்கு அப்புறமா ஹீரோக்களை கொண்டாடுறதுக்காகவும் இந்த ஃபாதர்ஸ் டேவை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வியாபார யுக்தியும் இருக்குது. யோசிச்சு பாருங்க, உங்கள் அப்பா என்னைக்காவது உங்கள் அம்மா ரோஸ் வாங்கி கொடுக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாரா? இல்லை, அவருக்கு அந்த ஆக்ட் ஆஃப் அப்ரிசியேஷனே புரியாது. ஆனால் இது மாதிரி டை பெல்ட்டுன்னு ஆண்கள் சாமானை விற்கிறதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸாக பார்த்தாங்க. இப்போ நீங்கள் உங்கள் அப்பா கிட்ட போய் I love you அப்பா, you are the best father in the வேர்ல்டுன்னு சொல்லுங்கள். You will be in the embarrassing situation. So என்ன பண்ணுறது, கப்பு ஷர்ட்டு இதிலெல்லாம் அது போட்டு வரும் பாருங்கள், you are the best ஃபாதர்னு அதை போய் வாங்கி கொடுங்க. Bye. This is NorCal Janani Gal, Northern California Janani பொண்ணு.